ஆதியை துணை. அனைத்து உறவுகளுக்கும் நமஸ்காரம்.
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 விதி போல் ஆகும் என்றால் வேதமும் அதற்குரிய வேலைகளும் ஏனோ என்று சொல்லி என்று வந்து நம்ம தெய்வம் வந்து ஒரு வாக்கியம் சொல்லியிருக்காங்க. இந்த வாக்கியத்தை சொல்லும்போது எனக்கு ஒரு ரெண்டு கதை ஞாபகம் வந்து அந்த ரெண்டு கதை நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒரு ஊர்ல செல்வம்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாராம். அவரோட தொழில் வந்து பிச்சை எடுக்கிறதாம். அவர் அந்த மாதிரி பிச்சை எடுத்துட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்து ஒரு சாமியார் வந்து போனாராம். அந்த செல்வம் என்ன பண்ணாரா, போயிட்டு சாமியார் கிட்ட கேட்டாராம், சாமியாரே, என் வாழ்க்கை ஃபுல்லா நான் பிச்சை எடுத்துட்டே தான் இருக்கணுமா, இல்லை எல்லாம் என் தலைவிதி இதானா, என் வாழ்க்கையை என்னால மாற்றவே முடியாதா, இதான் என் விதியா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்ப அந்த சாமியார் சொன்னாரா, ஆமாப்பா, இதான் உன்னோட விதி, நீ பிச்சை தான் எடுக்கணும், ஆனா உன் விதியை மாத்தணும்னா நீ போய் சிவனை போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாராம். அப்ப செல்வம் சொன்னாரா, என்னது சிவனை போய் பார்க்கணுமா, அவரை எப்படி போய் பார்க்கறது, எனக்கு எப்படி தெரியும் அவரை எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த சாமியார் எப்படி சிவனை போய் பார்க்கறதுன்ற வழியை வந்து அவர் சொன்னாராம். சொல்லிட்டு அந்த சாமியார் போயிட்டாராம். அதுக்கப்புறம் செல்வத்துக்கு ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு, நம்ம எப்படியாச்சும் போயிட்டு சிவனை பத்தி நான் பார்த்து நம்ம தலைவிதி நம்ம மாத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டாராம். கிளம்பிட்டு போற வழியிலே பார்த்தா இரவாயிடுச்சா. அதுக்கப்புறம் என்ன பண்ணா, சரி இதுக்கு மேலே நம்ம போகலாம், நம்ம ஓய்வெடுத்து நாளைக்கு காலையில நம்ம மறுபடியும் புறப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாராம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய செல்வந்தர் வீடு இருந்துதான். பார்த்தா அந்த செல்வந்தர் வீடு முன்னாடியே ஒரு பெரிய திண்ணை மாதிரி இருந்தா, சரி நம்ம இங்க ஓய்வெடுத்து நாளைக்கு காலையில போய்க்கலாம்னு சொல்லி அந்த செல்வந்தர் வீட்டை அவர் போயிட்டு தட்டினாராம். தட்டிட்டு இந்த மாதிரி கேட்டாராம், நான் வந்து இந்த மாதிரி உங்க இந்த திண்ணையில மட்டும் இன்னைக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ சொன்னாரா, சரிப்பா நீங்க ஓய்வுலாம் எடுத்துக்கோ, உனக்கு பிரச்சனைனா நீ எங்க போற அப்படின்னு கேட்டாராம். அப்போ சொன்னாரு, இல்லை நான் வந்து சிவனை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்போ அந்த செல்வந்தர் சொன்னாரா, என்னது சிவனை பார்க்க போறியா, அப்புறம் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமேப்பா அப்படின்னு சொன்னாரா. அப்போ செல்வம் கிட்ட என்ன உதவி சொல்லுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னாராம். அப்போ அந்த செல்வந்தர் சொன்னாரா, எனக்கு வந்து ஒரு மகள் இருக்கா, அவ வந்து பிறவிலிருந்து ஊமை, அவ வந்து எப்போ பேசுவான்னு சொல்லிட்டு சிவன் கிட்ட கொஞ்சம் கேக்குறியாப்பா அப்படின்னு சொன்னாரா. அவரும் சரிங்க நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த திண்ணையில ஓய்வெடுத்துட்டு அடுத்த நாள் காலையில அவரும் புறப்பட்டாராம். அப்படி போயிட்டே இருக்க வழியில பார்த்தா ஒரு பெரிய மலை வந்துச்சு. அவருக்கு பார்த்த உடனே பயம் ஆயிடுச்சான், இன்னும் இவ்வளவு பெரிய மலை இருக்கு, நம்ம எப்படி இதை தாண்டி போய் சிவனை பாக்குறது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மாதிரி பயம் ஆயிடுச்சு. அப்பதான் அந்த வழியா ஒரு மந்திரவாதி வந்தாராம். ஒரு கையில அந்த மந்திர கோலோட ஒரு மந்திரவாதி வந்தாராம். அப்ப வந்து இப்படி முழிச்சிட்டு இருந்ததை பார்த்து அந்த மந்திரவாதி வந்து, என்னப்பா ஏன் இப்படி முழிச்சிட்டு இருக்க, எங்க போனோம் அப்படின்னு என்னப்பா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாராம். இல்ல நான் வந்து இந்த மலையை தாண்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. ஏதோ ஒரு மலையை தாண்டணுமா, சரி எனக்கு நான் உனக்கு சரி நான் உனக்கு உதவி பண்றேன், ஆனா நீ எங்க போறப்பா அப்படின்னு கேட்டாரா. அப்போ அவர் சொன்னாரா, நான் வந்து சிவனை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. என்னது சிவனை பார்க்க போறியா, சரி நான் உனக்கு இந்த மலையை தாண்ட வந்து உனக்கு உதவி பண்றேன், ஆனா நீயும் எனக்கு ஒரு உதவி பண்றியா அப்படின்னு கேட்டாரா. அப்புறம் பண்றேங்க அப்படின்னு சொன்னாரா. அது என்னன்னா வந்து நானும் 50 வருஷமா இங்க வந்து தவம் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு முத்தியே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு எப்போ முத்தி கிடைக்கும்னு சொல்லி சிவன் கிட்ட கேட்டுட்டு வாப்பா அப்படின்னு சொன்னாரா. அவரும் சரின்னு சொன்னாரா. அதுக்கப்புறம் அவர் அந்த மந்திரக்கோலை வச்சு செல்வம்மா வந்து அந்த மலையை வந்து அவர் தாண்ட வச்சுட்டாராம். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த மலையையும் தாண்டிட்டாராம். தாண்டினதுக்கு அப்புறம் அவர் மறுபடியும் போயிட்டு இருந்தாராம். போற வழியில இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு பார்த்தா ஒரு பெரிய ஆறு வந்துருச்சாம். அந்த ஆறை தாண்டினாதான் அவரால் வந்து சிவனையே பார்க்க முடியுமா. அப்ப என்னாச்சா, என்ன இவ்வளவு பெரிய ஆறா இருக்கு, நம்ம எப்படி போறதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ஆமை வந்துதான், ரொம்ப பெரிய ஆமை. அந்த ஆமை வந்துட்டு, என்ன நீ இந்த ஆறை தாண்டணுமா, சரி வா நான் உனக்கு உதவி பண்றேன், என் மேல ஏறிக்கோ அப்படின்னு சொல்லிச்சான். அப்படி அப்ப வந்து செல்வமும் அது மேல ஏறிட்டாங்க. போயிட்டு இருக்கும் போது, ஆமா எங்க போற இவ்வளவு பெரிய ஆறை தாண்டி அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். அப்ப அவர் சொன்னாரு, நான் சிவனை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிச்சான். ஓ, சிவனையா பார்க்க போறேன், அப்ப எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்றியா அப்படின்னு கேட்டுச்சான். அவர் சொன்னாரு, உனக்கும் உதவி, சொல்லு பண்றேன் அப்படின்னு சொன்னாராம். எனக்கு வந்து பறக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, சிவன் கிட்ட நான் என்ன பண்ணா பறக்க முடியும்னு சொல்லி கேட்டுட்டு வரியா அப்படின்னு சொல்லிச்சாங்க. ஆமா சரி நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அவரும் அந்த ஆறை தாண்டி கடைசியா சிவனை பார்த்துட்டாராம். பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சா சிவனை பார்த்துட்ட உடனே. அப்ப சிவனை வந்து இவர்கிட்ட கேட்டாரா, சொல்லுப்பா, என்ன பார்க்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கே, உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் உனக்கு நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்ப வந்து நம்ம செல்வம்க்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சா. அப்ப வந்து சிவன் சொன்னாரா, ஆனா நீ என்கிட்ட 3 விஷயம் தான்ப்பா கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்ப செல்வம்க்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சா. அச்சோ, நமக்கே ஒரு ஆசை இருக்கு, அதை தாண்டி நமக்கு உதவி பண்ணவங்களுக்கும் 3 ஆசை இருக்கு, அப்போ நான் என்னோட ஆசையை நான் எப்படி கேட்கறது அப்படின்னு நினைச்சாரா. ஆனா வந்து அவங்களாலதான் நம்ம சிவனையே பார்க்க வந்தோம், நம்ம அவங்களோட ஆசையே கேட்டுடலாம்னு சொல்லி அந்த 3 ஆசையே கேட்டுட்டாராம். கேட்டு அதுக்கும் வந்து சிவன் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்புறம் வந்தாராம். வர வழியில பார்த்தா அந்த ஆமை கேட்டுதான், நீ கேட்டியா சிவன் கிட்டேன்னு கேட்டுச்சான். அவரும் சொன்னாரா, நீ வந்து உன்னோட அந்த ஓடையை வந்து நீ எடுத்துட்டீன்னா வந்து உன்னால பறக்க முடியும் அப்படின்னு சொல்லிச்சான். அவர் சொன்னாரா. அப்ப வந்து அந்த ஆமை என்ன பண்ணுச்சா, உடனே அவர் அந்த ஓடையை எடுத்து கொடுத்துட்டு அது போயிடுச்சான். அந்த ஓடையை திருப்பி பார்த்தா அதுக்குள்ள முத்து சிப்பி பவளம் அதெல்லாம் அந்த இங்க வந்து ஒட்டிட்டு இருந்ததா. அவரும் அதை எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாராம். வந்துட்டு இருக்கும்போது வந்து அந்த மந்திரவாதி அங்க கேட்டாரா, என்ன நான் என்ன பண்ணா முத்தி அடைய முடியும்னு கேட்டியாப்பா சிவன் கிட்டேன்னு சொல்லிட்டு கேட்டாரா. அவர் சொன்னா, நீங்க எப்போ உங்க மந்திரக்கோலை நீங்க விடுறீங்களோ அப்பதான் உங்களுக்கு வந்து முத்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா. அவரு என்ன பண்ணாரா, மந்திரக்கோலை செல்வம் கையில கொடுத்துட்டு ஓடி போயிட்டாராம். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரா, அந்த மந்திரக்கோலையும் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரா. அப்ப செல்வந்தரும் கேட்டாரா, என்னப்பா என் பொண்ணு எப்ப பேசுவா அப்படின்னு கேட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டாரா. அப்ப வந்து அவர் சொன்னாரா, உங்க பொண்ணு எப்போ உங்க பொண்ணுக்கு மனசுக்கு பிடிச்ச பையனை வந்து எப்போ பாக்குறாங்களோ அப்பதான் வந்து அவரு அவங்க பொண்ணு வந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவங்க பொண்ணு வந்து அவங்க அப்பா கிட்ட கேக்குறாங்களா, அப்பா இவர்தான் நேற்று வந்து நம்ம திண்ணையில வந்து ஓய்வெடுத்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா.
பேச ஆரம்பிச்சு. பேச ஆரம்பிச்சிருச்சு.
அவங்க அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியம் ஆயிடுச்சான், இத்தனை வருஷம் பேசாத நம்ம பொண்ணு இப்ப பேசிட்டாளே அப்படின்னு சொல்லி, அப்போ நம்ம பொண்ணுக்கு மனசுக்கு பிடிச்ச பையன் வந்து இவர் தான் சொல்லி செல்வமுக்கும் அவங்க பொண்ணுக்குமே வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாராம்.
உறவுகளே, இப்போ வந்து நமக்கு வந்து இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ வந்து அவருக்கு வந்து அவ்வளோ நம்பிக்கை, அதாவது அவர் சொன்னதுனால நம்ம போயிட்டு சிவனை போய் பார்க்கணுன்ற அவர் நம்பிக்கை வச்சு அவர் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு விடாமுயற்சி, அவருக்கு அவ்வளோ பிரச்சனை வந்தது.
இவ்வளோ தடைகள்.
அந்த மலையை தாண்டி போகணும், ஆறை தாண்டி போகணும். அவர் நினச்சிருந்தா சரி பரவாயில்லன்னு போயிட்டு இருக்கலாம். ஆனால் அவர் போக அவர் விடாமுயற்சியால சிவனையே போய் பார்த்தாரு. அதனால அவருக்கு என்ன கிடைச்சிது, அவருக்கு வந்து அவர் கேட்டது ஒரு ஆசை, ஏன்னா தலைவிதி மாத்திரம். ஆனா இப்ப வந்து அவருக்கு ஒரு கல்யாணமும் ஆயிடுச்சு, அப்புறம் பணக்காரரும் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு சக்தியும் வந்துச்சு அந்த மந்திரக்கோள்னால. இப்ப வந்து இப்போ ஒரு வாக்கியம் சொல்றேன். நீ எம்மை தொடர்ந்து எமது நோக்குக்கு இணங்கி சலியாது நடந்தால் நாம் உனக்கு அறிவித்துள்ளது மட்டுமின்றி அறிவிக்காதது பலவும் தரப்பெறும் தானாக குதித்து வந்து நிற்கும். அவளுக்கு வந்து அவர் என்று நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச நெய்வேல் ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து.
என்று நமது குலதெய்வம்
இப்போ இதனால வந்து அவரு கேட்டிருந்தா அவர் ஒரு ஆசை தான் கேட்டிருப்பாரு. ஆனா வந்து அவரு அவங்களுக்காக கேட்டதுனால அவருக்கு அறிவித்துள்ளது மட்டுமின்றி அவர் நினைச்சு பார்க்காத அந்த அந்த மூணு விஷயமும் அவருக்கு நடந்தது. இதுதாங்க அந்த முதல் கதை.
கேட்காமே தெய்வம் செய்திருக்காரு.
கேட்காமே வந்து நம்ம தெய்வம் வந்து செஞ்சிருக்காங்க.
அப்பாவுக்கு தெரியும் குழந்தைக்கு என்ன வேணும்னு.
நம்ம அப்பாவுக்கு தெரியும்ல குழந்தைக்கு எது வேணும்னு சொல்லிட்டு, அது மாதிரி தானே நம்ம தெய்வமும்.
ம்.
இப்போ நான் வந்து ரெண்டாவது கதை சொல்றேன். ரெண்டாவது கதை வந்து என்னன்னா, ஒரு குரு சிஷ்யர் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா, அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒரு காட்டுக்குள்ள நடந்து போயிட்டே இருந்தாங்களா. போனா அதே மாதிரி இரவாயிடுச்சா. அப்புறம் ஒரு மரத்துக்கடியில படுத்து ஓய்வெடுத்துட்டு அடுத்த நாள் காலையில அதே மாதிரி ஒரு ஆறுல போய் அவங்களும் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது குருக்கு வந்து திடீர்னு வந்து சூரிய பகவான் வந்து காட்சி கொடுத்து அவர் வந்து சொன்னாரா, உங்களோட வணக்கத்தை நான் ஏத்துக்கிறேன் குருவே, ஆனா வந்து உங்களோட சிஷ்யருக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம்.
ம். ம். ம்.
அப்போ வந்து குரு கேட்டார், என்ன ஆபத்து அப்படின்னு சொன்னா, அப்ப வந்து இன்னைக்கு வந்து உங்க சிஷ்யரை வந்து ஒரு பாம்பு வந்து தீண்டி அவரு செத்து போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம்.
ம்.
அப்போ வந்து குருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயா, அப்படின்னு சொல்லிட்டு குரு பகவான் வந்து மறைஞ்சிட்டாரா. அப்போ வந்து குருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சா, நம்ம மேல இவ்வளோ நமக்கு இவ்வளோ உண்மையா இவ்வளோ ஒரு நல்ல சீடரா இருக்கானே, இவனை போயிட்டு ஒரு பாம்பு தீண்டிச்சு செத்து போயிட்டோம்னா என்ன ஆகுறதுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம்.
ம்.
அப்படி கஷ்டமாயிட்டு அவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு மறுபடியும் போயிட்டே இருந்தாங்களா. போற வழியெல்லாம் குருக்கு மனசே சரியில்லை, அது ஒரு மாதிரி கஷ்டமாவே இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு கோயிலுக்குள்ள போனாங்களாம்.
இப்ப அதுதான் அவனோட விதி. இப்படி சாகணுன்றது அதோட விதி.
ஆமா, சாகணுன்றது தான் விதி அப்படின்னு சொல்லி குரு பகவான் வந்து சொன்னாங்களாம்.
ம்.
அப்ப வந்து அவங்க நடந்து போயிட்டு ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டாங்களா. கோயிலுக்குள்ள போயிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லி உட்காந்தாங்களாம். அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் சிஷ்யருக்கு வந்து ரொம்ப களைச்சு போயிட்டு அவரு தூங்கிட்டாராம், நல்லா தூங்கிட்டாராம்.
தூக்கம்.
ஆனா குருக்கு மட்டும் சுத்தமா தூக்கம் வரலையே, அவருக்கு ஒரு மாதிரி இருந்தா. ஏன்னா அவர் என்ன நினைச்சாரா, நம்ம எப்படியாச்சும் நம்ம சிஷ்யரை வந்து நம்ம காப்பாத்திடணுன்றது அவர் விதியை மாத்தணுன்றது தான் அவர் நினைச்சாரு. அதனால என்ன பண்ணாரு, எனக்கு தூக்கமே வரலையா, சுத்தி முத்தி ஏதாச்சும் நாகப்பாம்பு வருதான்னு சுத்தி முத்தி பார்த்துட்டே இருந்தாராம். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு பெரிய நாகப்பாம்பு வந்துதான். அப்ப அந்த குரு சொன்னாரா, நில்லு அப்படின்னு சொல்லி அந்த நாகப்பாம்பு கிட்ட சொன்னாராம், எனக்கு நீ இங்க ஏன் வந்திருக்கேன்னு தெரியும், நீ என்னோட குருவை, என்னோட சிஷ்யனை வந்து நீ தீண்டதா வந்திருக்க, அவனை கொலை பண்ணதான் நீ வந்திருக்கேன்னு எனக்கு
சரி.
<laughs> சாகடிக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னாராம்.
கடிக்க.
அப்ப வந்து நீ ஆனா வந்து என்னோட சிஷ்யரை வந்து நீ தீண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு சொன்னாராம். அப்ப வந்து அந்த நாகப்பாம்பு சொல்லிச்சா, என்ன குருவே நீங்க எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க, இன்னைக்கு நான் உங்களுடைய சிஷ்யரை தீண்டி அவர் ரத்தத்தை உரியணுன்றது எனக்கு அளிக்கப்பட்ட விதி, அது வந்து அவருக்கு அளிக்கப்பட்ட விதி, அது வந்து எனக்கு வந்து காலன் வந்து எனக்கு சொன்னாரு. இப்ப நான் மட்டும் அதை பண்ணாம போயிட்டேன்னா அவர் கோபத்துக்கு நான் ஆளாயிடுவேன், என்னால அப்படி பண்ணாம இருக்க முடியாது குருவே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப வந்து குரு சொன்னாரா, உனக்கு என்ன அவங்க ரத்தம் தானே வேணும் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த அவர் வந்து ஒரு கத்தி எடுத்து அந்த சீடனோட கழுத்து நல்லா ரத்தம் வர வரைக்கும் நல்லா வெட்டினாராம். வெட்டிட்டு ரத்தம் வர உடனே இந்த ரத்தம் தானே வேணும், அந்த ரத்தத்தை உறிஞ்சிட்டு போ அப்படின்னு சொன்னாராம். அப்ப வந்து என்ன பண்ணுச்சு, அந்த நாகப்பாம்பு வந்து அந்த ரத்தத்தை உறிஞ்சிட்டு நக்கிட்டு போயிடுச்சான். அந்த நாகப்பாம்புக்கு என்னன்னா ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா அது காலனோட கோபத்துக்கும் ஆளாவல, குருவோட கோபத்துக்கும் ஆளாவல என்று சொல்லி அது வந்து ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சாம். இப்போ வந்து அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரா, அந்த அவருக்கு காயப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் வந்து பச்சை இலையை வச்சு பத்து போட்டுட்டு வச்சாராம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சிஷ்யரும் எழுந்து, என்ன குருவே நான் ரொம்ப களைப்பா இருந்து ரொம்ப நேரம் ஓய்வெடுத்துட்டாங்க, சரி வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி சொன்னாராம். அதை பார்த்துட்டு குரு கேட்டாரா, உனக்கு எதுவுமே தெரியாதுப்பா என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாரா. அப்போ அந்த சிஷ்யர் சொன்னாரா, தெரியும் குருவே, எனக்கு ஏதோ லேசா கழுத்துல ஏதோ ஊறுற மாதிரி இருந்து எழுந்து கண்ணை திறந்து பார்த்தா நீங்க என் கழுத்தை வெட்டிட்டு இருக்கீங்க, அறுத்துட்டு இருந்தீங்க என் கழுத்தை, நீங்க தானேன்னு சொல்லிட்டு நான் வந்து மறுபடியும் கண்ணு மூடி நான் தூங்கிட்டேன்.
அறுத்துட்டு இருந்தீங்க.
அவர் சொன்னா, என்னப்பா உனக்கு தெரியுதுல நான் தான் உன் கழுத்தை அறுத்துட்டு இருக்கேன், அப்ப எப்ப நீ எதுவுமே சொல்லலைன்னு சொன்னா, ஏன்னா என் கழுத்தை வெட்டினது நீங்க குருவே, ஏன்னா நான் என் உடல் பொருள் ஆவி மூணுத்தையும் உங்ககிட்ட தர்ப்பணம் செஞ்சுட்டேன், இப்ப எல்லாமே நீங்க தானே, நீங்க எது பண்ணாலும் எனக்கு நல்லது தானே பண்ணுவீங்க, அது நான் கண்ணை திறந்து பார்க்கும்போது நீங்க இருந்ததுனாலதான் நான் மறுபடியும் கண்ணை மூடி நான் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாராம். அதை கேட்ட குருக்கு வந்து ஒரு மாதிரி அவர் கண் கலங்கி அவரை கட்டி அணைச்சிக்கிட்டாராம். இப்போ வந்து இந்த கதை நமக்கு என்ன தெரியுது, இதே இடத்துல நம்ம இருந்தா நம்ம என்ன பண்ணிருப்போம், உன்னை நம்பி வந்தனே என் கழுத்தை அறுத்துட்டு என்னை ஏமாத்திட்டேன்னு தான் நம்ம சொல்லியிருப்போம். ஆனா அந்த சிஸ்டர் என்ன பண்ணாரு, ஏன்னா அது பண்ணது வந்து அவர் குரு, அவர் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு. இப்போ இந்த கதையில வந்து அந்த குரு வந்து அந்த சிஷ்யருக்கு என்னன்னா, அந்த அவர் நாகப்பாம்பு வந்து தீண்டி அவர் சாகணுன்றது விதி, அந்த விதியை வந்து இந்த குரு வந்து மாத்தி அவர் வந்து மாத்தினார்.
இந்த நம்ம லௌகீக வாழ்க்கை என்னென்ன வேண்டும் நம்ம?
இப்ப இந்த லௌகிக வாழ்க்கை நம்ம தான் என்ன வேண்டும்னா, எனக்கு வந்து எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு வந்து கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், வீடு வாங்கணும், நான் எக்ஸாம் நல்லா மார்க் வாங்கணும், இதெல்லாம் தான் நம்ம வேண்டுறோம். ஆனா நம்ம அதெல்லாம் வரலன்னா நான் உங்க நம்பினேனே, நீங்க எதுவுமே பண்ண மாட்டேன்றீங்களே, உங்களுக்கு கடவுளுக்கு கண்ணே இல்லையா, இந்த மாதிரி தான் நம்ம எல்லாம் சொல்லுவோம்.
அது வரலன்னா என்ன சொல்றோம் தெய்வத்தை?
ஆனா தெய்வம் இதுக்காக வந்திருக்காங்க, இந்த மாதிரி நமக்கு கார் வேணும், பங்களா வேணும், எக்ஸாம்ல மார்க் வேணும், இதெல்லாம் கொடுக்கவா தெய்வம் வந்திருக்காங்க? தெய்வம் நம்ம தெய்வத்துக்கிட்ட என்ன வேணும்னா, உங்களை மறவாத கூட்டத்திற்கு நடுவுல எங்களை வச்சிருங்க தெய்வமே.
என்ன வேண்டும்?
அதுக்கப்புறம் வந்து யமன் கிட்ட இருந்து எங்களை காப்பாத்தி எங்களை சொர்க்கப்பதி வாழ்வு கூட்டிட்டு போங்க தெய்வமே.
யமன்ட்ட இருந்து
இதுதான் நம்ம வேண்டணும். ஆனா நம்ம இதெல்லாம் வேண்டுறோமா? அதையெல்லாம் மறந்துட்டு எது தேவையில்லையோ, எது தெய்வத்துக்கிட்ட கேட்கக்கூடாதோ அதெல்லாம் கேட்டு நம்ம என்ன பண்றோம்? நம்ம எதுக்கு வந்தோமோ அதையும் மறந்துட்டு மற்ற வேலையெல்லாம் பண்ணி நரகத்துக்கு போயிடுறோம். ஆனா நம்ம அதெல்லாம் பண்ணாம தெய்வம் சொல்படி நடந்து நம்ம மூல மந்திரத்தை நாக்கோட ஒட்டி வச்சு
இப்போ உங்க கதையில வந்து என்ன விதின்னு ஆரம்பிச்சீங்கல்ல? விதி முதல் வாக்கியம் என்ன? விதி போல்
விதி போல் ஆகும் என்றால் வேதமும் அதற்குரிய வேலையும் ஏனோ.
இந்த ரெண்டு கதையில ஒண்ணுல சிவன், ஒண்ணுத்துல குரு, ரெண்டு பேரும் நினைச்சா விதியை மாத்தலாம்.
ரெண்டு பேரும் நினைச்சா என்னன்னா விதியை வந்து மாத்த முடியும். விதியை வந்து மாத்தலாம்.
அப்படின்றது ஒரு கருத்து.
விதியை வந்து மாத்தலாம். நீங்கெல்லாம் இது பண்ணுவீங்க, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு.
எதை பண்ணுவோம்? வணக்கங்கள்.
வணக்கங்கள். தெய்வம் சொல்படி நடந்து தெய்வத்தோட மூல மந்திர நாக்கோட ஒட்டி வச்சு இறுதி பரியந்தம் வரை தெய்வத்தை சும்மா ஒரு 2 வருஷம் 10 வருஷம்லாம் இருந்தா பத்தாது.
நிலைத்து
நான் இருந்த மெய் வழியிலனா அதெல்லாம் கிடையாது. இறுதி பரியந்தம் வரை நம்ம நிலைத்து நின்றவர்களுக்கு நிச்சயம் வாய்க்கும் அந்த சொர்க்கபதி வாழ்வு.
நிலைத்து நின்றவர்களுக்கு.
தொடர்ந்து மெய்யை பேசுவோம். நமஸ்காரம்.